பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எதுகுலத்து சிங்கங்களே, என்குல உறவுகளே, ஆன்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, என் உயிரினும் மேலான கோகுலத்து சிங்கங்களே, நம்முடைய இலக்கையெல்லாம் மிக தெளிவாக அழகாக அயராது செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் மிக சிறப்பாக ஆண்ட கட்சிக்கு என்ன கூட்டம் இருக்கும், ஆளுகின்ற கட்சிக்கு என்ன கூட்டம் இருக்கும், அதற்கு நிகரானவர்கள் நாங்கள் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கின்ற என் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகி அத்தனை பேருக்கும், மாவட்ட தலைவர் பலராமன் உள்பட, துணைத் தலைவர் கோகுல் உள்பட, மாவட்ட செயலாளர் புருஷோத்தமன் உள்பட, இணை செயலாளர் ராமு உள்பட, பொருளாளர் பழனி உள்பட, வேடையப்பன் உள்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் சிங்கக்குட்டிகள், ஒன்றிய தலைவர், ஒன்றிய செயலாளர் என்கின்ற சிங்கக்குட்டிகளுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகின்றேன். அன்பு சொந்தங்களே, உறவுகளே, இங்கே அரசியல் என்பது யாருக்கும் அடிமை சாசனம் எழுதப்பட்டதல்ல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ கேட்பாரற்று கிடக்கின்றார்கள், இவருடைய வாக்கு எல்லாம் இலவசமாக கிடைக்கின்றது என்று யாரையோ எதையோ பிடித்து கொண்டு ஏமாற்றி விடலாம் என்று மட்டும் கருதிவிடக்கூடாது. அன்பு நண்பர்களே, நம்முடைய மாநில செயலாளர் முத்தையா அவர்கள் பேசியதை போல, நம்முடைய தம்பி ஜெயபிரகாஷ் பேசியதை போல, நம்முடைய வழக்கறிஞர் சங்கர் பேசியதை போல, நம்முடைய தம்பி கணேஷ் அவர்கள் மிக சிறப்பாக தெளிவாக தைரியமாக எடுத்துரைத்ததை போல, தம்பி துரை பேசியதை போல நீங்கள் எல்லாம் பேச வேண்டும். நீங்கள் எல்லாம் அந்த தகுதி பெற வேண்டும். ஒரு கிராமத்துக்கு ஒரு தலைவரை அது போன்று நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன். அரசியல் என்பது பேசுவதில் தான் இருக்கின்றது. பேரறிஞர் அண்ணா பிறந்த மாவட்டம், பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, நசுக்கப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலினத்த மக்களுக்கு உரிமை பெற்று தருவதற்காக, யாருக்காக? உரிமை பெற்று தருவதற்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வை வளம் பெறுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு.